அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
உடுக்கச்சத்தம் ஒலிக்கச் செய்வோம் அண்ணாமலையானே, பம்பச்சத்தம் முழங்கச் செய்வோம் அண்ணாமலையானே. உடுக்கச்சத்தம் ஒலிக்கச் செய்வோம் அண்ணாமலையானே.
ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் திருக்கோவில், மேற்கு மாம்பலம், சென்னை. சென்னை மாநகருக்கு பல அடையாளங்கள் உள்ளன. அதேபோல் ஆன்மீகத்திலும் தனி அடையாளம் உண்டு. கோவில் நகரம் என்று கும்பகோணத்தையும் காஞ்சி மாநகரையும் நாம் அழைப்போம். அந்த வரிசையில் சென்னையும் ஒன்று என்றால் அது மிகையாகாது. சென்னை மேற்கு மாம்பலத்தில் சிவபெருமானின் அருள் பெற்ற திருத்தலம் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் உடனாய ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் ஆலயமாகும்.
பம்பச்சத்தம் முழங்கச் செய்வோம் அண்ணாமலையானே, ஓங்கார நாயகனே அண்ணாமலையானே.
காசி மாநகரை ஆட்சி செய்வது போல் மேற்கு மாம்பலத்திலும் திருக்கோவில் கொண்டு அருள் காட்சி தருகின்றனர். ஆலய மண்டபத்தில் பல தூண்கள் உள்ளன. கிழக்கு முகமாய் ஸ்ரீ காசி விஸ்வநாதரும் தெற்கு முகமாய் அன்னை விசாலாட்சியும் தனித்தனி சன்னதியில் அருள் புரிகின்றனர். கந்தசஷ்டி விழா மற்றும் கார்த்திகை பெருவிழாவும் இவ்வாலயத்தில் சிறப்பாக நடைபெறுகின்றது.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
ஆலய வரலாற்று பின்னணி பற்றி நாம் அறிவோம். சுமார் 300 ஆண்டுகள் பழமை கொண்ட ஆலயம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆலயம் தோன்றுவதற்கு முன்னால் இந்த இடம் வில்வ மரங்கள் சூழ காணப்பட்டது. அதன் அருகில் ஏரியும் கிராமமும் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் மகாபிலம் ஆகும். ஒரு காலத்தில் வில்வ மரங்களின் நடுவில் லிங்கத் திருமேனி இருப்பதைக் கண்ட மக்கள் ஆனந்தம் கொண்டு இறைவனுக்கு ஆலயம் எழுப்பினர்.
சிவனில் ஒரு பாதி சிவனே நீ சரி பாதி அண்ணாமலையானே, வடிவே உருவாகி வலம்
வில்வ மரங்களிடையே லிங்கம் தோன்றியதால் மகாபில கஷேத்திரம் என்று அக்கிராம மக்களால் பெயர் சூட்டப்பட்டது. அன்று மக்களால் மகாபிலம் என்று அழைக்கப்பட்ட ஊர் நாளடைவில் மாம்பலம் என்று மாறியது. முதலில் சிவலிங்கம் மட்டுமே பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபட்டு வந்தனர். பின்னர் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ காசி விசாலாட்சி, ஸ்ரீ துர்க்கை, நவக்கிரகம் முதலிய சன்னதிகள் சாஸ்திர முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. 1922, 1955, 1966 மற்றும் சமீபத்திலும் கும்பாபிஷேகம் கண்ட பெருமை கொண்ட ஆலயம் இதுவாகும்.
அண்ணாமலையானே, அனல்முகத்தின் வடிவே நீ அண்ணாமலையானே, ஆதிசக்தி நாயகனே அண்ணாமலையானே, அனல்முகத்தின் வடிவே நீ அண்ணாமலையானே, ஆதிசக்தி நாயகனே அண்ணாமலையானே, ஒளியாக உருவெடுத்தாய் திரு அண்ணாமலையோனே, ஜோதி ஒளியாக உருவெடுத்தாய் திரு அண்ணாமலையோனே.
உற்சவமூர்த்தியான ஸ்ரீ காசி விஸ்வநாதருக்கும் அன்னை விசாலாட்சி அம்மனுக்கும் நடக்கும் அபிஷேக திருக்காட்சியை இப்போது நாம் தரிசிப்போம்.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.